எழுந்தருளி உள்ள உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய அம்மன் பராசக்தி பத்தினி பாரதி நிஜா பாரதி ஐவராடபரி அம்மன் ரேணுகா பத்தினி வேப்பிலையில் குடியிருக்கும் வேதவள்ளி வினைகளை தீர்க்கக்கூடிய வேதநாயகி எல்லா ஜாதிக்காரர்களும் எந்த ஒரு வேற்றியுமே இல்லாம பொதுப்படையாக வைத்து வணங்கக்கூடிய தெய்வம் மாரியம்மன்.
ஆமா.
இப்பேற்பட்ட இந்த மாரியம்மனுக்காக நம்முடைய ஊர் பொதுமக்கள் எல்லாம் வருடந்தோறும் தவறாமல் பூச்சாட்டி பொங்கல் வைத்து திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால்.
ஆமா.
ஏனென்றால் கல்லென்று நினைத்தால் அது கல்லுதான், அதை கல்லாக நினைக்காமல் இந்த கலியுகத்தில் உள்ள நாம மக்கள் எல்லாம் ஒரு கல்லுக்கு ஒரு ஆற்றங்கரைக்கு சென்று ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு பிரதிஷ்டை பண்ணி ஒரு ஆலயத்தை உற்பத்தி செய்து அதுக்கு உயிர் கொடுக்கிறோம்.
கல்லுதான். கடவுளை நினைத்தால் கடவுள் தான். ஆமா.
கற்பூர தீபம் காட்டி அதுக்கு வேண்டியமான அபிஷேக ஆராதனை செய்தால் அதற்கு உயிர் வந்து விடுமா?
ஓ, கடவுளாக இருப்பது கல்லாக, கல்லாக இருப்பது கடவுளாகி விடும்.
ஆமா. அப்படி கல்லாக நினைக்காமல் கடவுளாக நினைத்து இந்த அதாவது இந்த மண்ணுலகில மனிதர்களாக பிறந்து விட்டால் குறையில்லாமல் இருக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
கஷ்டம் இல்லாம இருக்குதா?
முடியாது.
கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்ல.
இல்ல.
தன்னுடைய கஷ்டத்தை இந்த அம்மாளுடைய பாதத்துல சமர்ப்பித்து மகமாரி என் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி 7 வருஷத்துக்கு முன்னாடி வைத்த வேண்டுதல் அப்படித்தானே?
சரி ஆமா ஆமா.
நிறைவேறிய காரணத்தினால்
ஒரு டீ வாங்கி வைப்பா.
அதாவது ஆத்துப்புதூர் காட்டுக்கொட்டாய் யாரென்றால் அதாவது சின்னண்ணன் பெருமாயி குடும்பத்தார் அவர்களும் அதாவது கணேசன் செல்லாயி அம்மாவுடைய அவர்களும் மகன் கருப்பண்ணன் அவர்களும் மனைவி சுகன்யா அவர்களும் பேத்தி அதாவது குணஸ்ரீ கவி நிஷா அவர்களும் பேரன் அதாவது விஷ்ணு பிரியன் அவர்களும் வேண்டுதல் நாடகம்.
சரி
ஊர் கவுண்டர்
யார்? விஷ்ணுபிரியனுக்காக.
விஷ்ணுபிரியன் இந்த உலகத்தை ஓரடி ஈரடியாக அளந்த உத்தம பரம்பொருள் அப்பேற்பட்ட விஷ்ணு பகவான் மகாவிஷ்ணுடைய பெயர் கொண்ட அந்த குழந்தை செல்வத்திற்காக இன்று நாடகம் ஊர் கவுண்டருடைய தலைமையிலையும் மற்றும் உறவினர்கள் நம்முடைய ஊர் பொதுமக்கள் ஆமா, இன்று நாடகம் அரங்கேற்றம்.
மகாவிஷ்ணு அனைவருடைய முன்னிலையில். சரி.
அப்படி நாடகத்தை அரங்கேற்றம் செய்த பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் நம்முடைய நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய ஊர் ரசிக பொதுமக்கள் அவருடைய குடும்பங்களும் நம்மளுக்கு சாப்பாடு எப்படி அன்ன கொடி கட்டி ஆராய்ச்சி மணி அடித்து ஒரு நாளைக்கு 1000 பேர்த்திற்கு அன்னவது கொடுத்தார்களாம்.
சரி. அருமையான சாப்பாடு, ஆமா.
யாரு?
யார்?
சிறுதொண்ட பக்தன்.
சரி.
அப்பேற்பட்ட அவருடைய உள்ளத்தை போல நம்மளுடைய உறவினர்கள் வீட்டுக்கு போனா கூட நம்மளுக்கு அப்படி உபசரிப்பு செய்வாங்களா இல்லையான்னு தெரியாது.
தெரியாது.
அப்படி நம்மளுக்கு மனம் கோவாமல் நம்மளுக்கு அன்ன போஜனம் கொடுத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
அனைவற்ற பேருடைய குடும்பங்களும் என்றென்றும் என்றென்றும் அள்ளி கிளைகளைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் கிளைகளைத்து 300 கிளை ஊன்றி எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத செல்வங்கள் பெற்று சீரோடு சிறப்போடு சிவன் போற்றும் மண்ணில் சிறப்பாக வாழ கடவது.
சரி. வாழ்வு,
ராமார்ப்பணம்.
வணக்கம்.
அப்படி இருந்த போதிலும் அம்மா, புராணம் என்பது 18, இதிகாசங்கள் என்பது 2.
ஓய், 2.
அப்படி புராண கதைகள் இல்லாம இதிகாசங்களில் ஒன்றாகிய ஸ்ரீ மகாபாரதம், ராமாயணம் ஒன்று, மகாபாரதம் ஒன்று.
சரி.
அப்படி இந்த மகாபாரதத்திலே பாமா ருக்மணி சண்டை இல்லை என்றால் நரகாசுரன் வதை,
நரகாசுரன் வதை.
அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சரி.
யாரு?
யார்?
ஊர் தலைமையில பொதுமக்கள். அப்படி இருந்த போதிலும் இந்த நாடகத்தில் சபை முன்னிட்டு நான் தர்பாராக வருகின்ற பொழுது நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா உனக்கு?
ஆமா. சொன்னாதாம்மா தெரியும். சொல்லு.
அம்மா, நான் தனக்கு தேவி சாயல் உடைய மங்கை, ஆயன் தனக்கு தேவி சாயல் உடைய மங்கை, அம்மா நான் ருக்மணி மாது, அம்மா நானே ஆதி ஒல்லா, அம்மா ருக்மணி தேவி அடி நானே.
எப்படி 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 எப்படிமா?
அம்மம்மா,
ஆ
என்னுடைய பெயர் என்ன?
ஆ
என்னுடைய பெயர் தான் ருக்மணி என்று சொல்லலாம்.
ஆ என்ன மணி?
ருக்மணி.
அப்படியா? சரி, உன் பேர் முக்குமணி.
ஏய், என்ன மணி?
ஆ, முக்குமணியா?
இடிச்சு அப்படியே கீழே தள்ளி போடுவேன்.
ஆ, உன் பேர் முக்குபோவனி. அந்த பேரா?
அட பைத்தியம், அப்படியே சொன்ன பேரு.
ஆ, அப்படிதான் லூசு சொன்ன.
பேர் அப்படியே வைப்பாங்க.
ஆ, நீ தானே முக்குபோவனி. என்ன
ஏன் நல்லா காது கொடுத்து கேளு கோமாளன்னா.
காது உனக்கு கேட்குமா கேட்காதா?
காது யார்கிட்ட கொடுக்குறது? காது கொடுத்துட்டு கேட்கணுமா?
ஏய், பின்னாடி பேச்ச இருக்கிறவங்க பேச்ச கேட்காத.
அப்படியா?
ஆமா சரியா?
சரி சரி,
உனக்கு காது கேட்குமா கேட்காதா?
கேட்கும், ஆனால் கேட்காது.
ஏதா ஒண்ணு சொல்லு.
கேட்குமா?
ஆ
கேட்காது.
ஒரு காது கேக்கு.
ஒரு காது கேட்காது, ஒரு காது கேட்குங்கிறேன்.
சரி, இந்தாண்டவா.
ஆ ஆ ஆ
அம்மா, என்னுடைய பெயரோ ருக்மணி, தேவி ருக்மணி என்று சொல்லலாம்.
அட ருக்குமணி. ஆ ஆ சரி சரி சரி. ஆ
அப்படி ருக்மணியாக இருந்தாலும் இந்த அவனி 56 தேசம், அங்கம் அருணம் அவந்தி முதல் விகற்பம் வரை உலக நாடு 56 தேசத்திலே இந்த அவனியிலே என்னை மகளாக பெற்றெடுத்த என் தந்தையார் யாரு, என்னுடைய தாயார் யாரு,
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ, உங்க தாய் தகப்பன் யாரு? 12.
என்னுடைய அண்ணன் தம்பி யாரு?
12 ஒரு 6 18.
18 பேரு.
என்ன 18?
தாயார் 6, தந்தையார் 6, 6 6 12.
ரெண்டு பேர்
ஒரு விளக்குமாறு ஒன்று கொண்டாடல யாரும் கொண்டாந்துருக்கிறீங்களா?
ஏன் கூட்டுறியா? இல்லை கூட்டி சரியா சுத்தமாக தான் இருக்குது.
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்கிற?
என்ன நீ தானே சொன்ன அம்மா தாயார் 6 தந்தை 6.
ஆறு கிடையாது.
ஆ,
அவங்க யாரு, எப்பேற்பட்டவங்க, நாங்கள் எந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படி என்று தெரியுமா?
அட யாரு? ஆ ஆ ஆ ஆ சொன்னதானே தெரியும்.
ம்,
ஆ, உங்கள் அப்பா 6, அம்மா 6.
ஏய் வாங்க. என்ன 10 மாதம் தான் சுமந்து தான் சுமந்து அம்மம்மா என்ன பெற்றெடுத்த என் தந்தையாரு, என்ன ஆசையாக அம்மா என்ன பெற்றெடுத்த அம்மா அவர் ருக்மாந்த அம்மா அவர் ராஜனோடி. அம்மா நான் பெருமையுடன் சொல்வேனோடி.
அப்பா ஆறு, அம்மா யாரு? இப்படி கேளுங்க போய்.
யாரு?
என்னுடைய தந்தையார் யாரு? எங்களுடைய நாடு நகரம் என்ன?
என்ன?
அம்மா
இப்ப பாரு, எங்க அம்மா பேரு செனவரி, எங்க அப்பன் பேரு பிப்ரவரி, என் பேரு டெம்பரவரி.
சரி, என்ன இல்லை ஒரே வரி வரி குதிரைக்கு பிறந்தீங்களா?
இல்லை, நாங்கள் நோம்பி போட்டால் வரி கொடுக்க மாட்டோம்.
இன்னம்மா ஊர்ல வச்சுக்கிறாங்க உங்களை.
அதான் பேர்லேயே 3 வரி இருக்கு, இன்னொரு வரி எதுக்கு தரணும்? எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
ஆடா அந்தர சாதி நாயே.
எங்கள் குளம் கந்தர குளம்.
எப்படி குளம் கோத்திரம்.
அது மாதிரி உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க யார்?
நாங்கள் யாரு? எங்களுடைய குலம் என்ன?
என்ன?
எங்களுடைய குலம் ராஜகுலம்.
ராஜகுலம்.
ஆமா.
சரி.
எங்களுடைய நாடு என்ன? விதர்ப்ப தேசம்.
விதர்ப்ப தேசம்.
விதர்ப்ப நாடு. விதர்ப்ப தேசத்தில் குண்டினபுரி. எப்படி?
என்ன பூரி?
குண்டினபுரி.
குண்டுல குண்டுக பூரி.
ஏய், என்ன சொல்லிட்டு இருக்கிற?
குண்டிலபுரி.
விதர்ப்ப தேசத்தில் குண்டினபுரி எங்களுடைய நகரம்.
சரி.
அந்த நகரத்திலே ஆட்சி பரிபாலனம் செய்யக்கூடிய என்னுடைய தந்தையார் பீஷ்மகன்.
பீஷ்மகன்.
ஆமா. இல்லை என்றால் ருக்மாந்த அரசன் அப்படின்னு சொல்லலாம்.
ருக்மாந்தன் சரி.
ருக்மாந்தன் சொல்லலாம், பீஷ்மகன் என்று சொல்லலாம்.
சரி.
அப்படி சொல்லக்கூடிய பீஷ்மகனுக்கும் என்னுடைய தாயார் ஸ்ரீதேவி, அப்படி இருவருக்கும் நாங்கள் 2 பேர் பிறந்தோம்.
சரி. யார் யாரு?
யார் யாரு? என்னுடைய அண்ணனாக வழங்கக்கூடிய ருக்மி முதலாக பிறந்தவர்.
ருக்மி
எனக்கு முன்பதாக கூட பிறந்தவர், கூட்டுப்பால் உண்டவர், சேர்ந்து பிறந்தவர் ருக்மி.
சரி. ருக்மி.
ஆமா. அவருக்கு நான் ஒரே தங்கை ருக்மணி.
உன் பேரு?
ஆமா.
சரி சரி.
அப்படி ருக்மணியாக இருந்தாலும் அம்மா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியா? மாலையிட்டு வேலை விட்டது யாரு?
என்ன ஒரு எகத்தாளம், ஒரு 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 இது பாரு.
அட மாலையிட்டு தாலி கட்டுனது புருஷன் யாருன்னு கேட்குறேன்.
அப்படியே கேட்பாங்க ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட. நீங்களே கேட்க மாட்டீங்க.
யாரு அவங்க? இல்லை, உங்க புருஷன் பேர் என்னன்னு கேட்குறேன். மாலையிட்டு தாலி கட்டின மணவர் யார்?
இங்க வா.
ஏன்?
அடியே, என்னை யாருக்கு அதாவது நிச்சயம் செய்திருந்தார்கள்?
யாருக்கு?
சேதி நாட்டு இளவரசன் சிசுபாலனுக்கு என்னை நிச்சயம் பெற்றிருந்தார்.
ஓ, பொண்ணு கொடுக்கறதாக.
ஆமா.
சரி.
சேதி நாட்டு இளவரசன் சிசுபாலனுக்கு.
சிசுபாலன்.
மகத தேசத்து மன்னன் ஜராசந்தனுடைய ஏவுதலால் சிசுபாலனுக்கு பெண் கொடுப்பதாக இருந்தது.
சரி.
ஏன், என்ன காரணம்? அதாவது ராஜ கம்சன்.
சரி.
ராஜ கம்சன் என்னுடைய கணவருக்கு அதாவது தாய் மாமன்.
கம்சன் ஆஹா.
புரிகிறதா?
சரி.
அது ஒன்று. இன்னொன்று, ஜராசந்தனுடைய மகள் யாரு?
யாரு?
அஸ்தி பிராஸ்தி. எப்படி?
அஸ்தி பிராஸ்தி.
ஆமா. இந்த ரெண்டு பெண்களையும் கம்சனுக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார் ஜராசந்தர்.
சரி.
அப்படி ஜராசந்தர் கல்யாணம் செய்து கொடுத்து கம்சனை என்னுடைய கணவர் கொன்று விட்டார்.
சரி.
தாய் மாமனே கொன்னுட்டார். அதனால இந்த கண்ணனாலதான நம்மளுடைய மகள் விதவி ஆயிட்டாங்க அப்படின்னு கண்ணனுக்கும் என்னுடைய கணவர் கண்ணனுக்கும் அதாவது ஜராசந்தருக்கும் பகையானது ஏற்பட்டது.
சரி.
அதற்கு பிறகுதான் இந்த பகையை வச்சுக்கிட்டு எப்படியாவது பழி வாங்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவருடைய பெற்றெடுக்காத மகன் அதாவது சேதி நாட்டு இளவரசன் சிசுபாலனுக்கு நிச்சயம் செய்திருந்தாங்க.
சரி.
ஆனா என்னுடைய மனதில் நான் யாரை அதாவது மனசுல நினைச்சு காதலித்து வந்தேன்?
நினைச்சேன் யார யார?
துவாரகைக்கு அரசனாக வழங்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணர்.
ஓஹோ, ஸ்ரீகிருஷ்ணன்.
ஆமா ஆமா.
மாயவர்.
அவரை தான் நான் வந்து ஒருவருடைய ஒருவரை மனதை ஒவ்வொருத்தர்கிட்ட கொடுத்து பரிமாறி நாங்க காதலிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஓஹோ. அட, நீங்க ரெண்டு பேரும் காது இழுத்துக்கிட்டு இருந்தீங்க.
என்னது?
காது இழுத்துக்கிட்டு இருந்தீங்க நீங்க.
காதலித்து இருந்தோம்.
ஓ, லவ்ஸ்.
அப்படி காதல் செய்து கொண்டிருக்கும் பொழுது மணமேடையில கல்யாணம் செய்கின்ற தருவாயில என்னுடைய கணவராக விளங்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணரும் அவருடைய அண்ணன் பலராமரும் அவங்களுடைய குலம் யாதவ குலம்.
சரி.
அந்த யாதவ குலம் ஒரு கோடி சேனையோடு மணமேடைக்கு வந்து அவர் என்னுடைய அதாவது எங்க அப்பா கிட்டையும் எங்க அண்ணன் கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை செஞ்சு என்னை வழிபந்தமா என்னை புறவையில ஏத்தி தேர்ல ரதத்துல ஏத்திக்கிட்டு போய் என்னை கல்யாணம் பண்ணினார்.
சரி.
கூட்டிட்டு ஓடினார்.
யார் இது?
ஸ்ரீகிருஷ்ணர் எம்பெருமான் மாயவர்.
அட, நீ ஓடி போனவளா?
ஏய்.
சரி சரி சரி. பெரியவங்க பெத்தவங்களுடைய சம்மதத்தோட இல்லை, அதான் கதை காதுல பண்ணணுங்கிறிய.
ஏய், காதலித்து நான் காதலித்தவரையே கல்யாணம் செய்தேன்.
சரி. செஞ்சுக்கிட்ட.
ஆமா. ஜராசந்தன், சால்வன், சிசுபாலன், என்னுடைய அண்ணன் ருக்மி, இவர்களெல்லாம் எதிர்த்து வந்தார்கள். யாரா? என்னுடைய கணவரை.
சரி.
அப்படி எதிர்த்து வருகின்ற பொழுது என் மச்சாண்டார் பலராமர் அவருடைய அதாவது களப்பாயுதத்தால எல்லாத்துக்கிட்டையும் சண்டை செஞ்சு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு.
யாரு? பலராமர். சரி.
ஆனால் என்னுடைய கணவருக்கு மொத்தம் எத்தனை மனைவிமார்கள்?
எத்தனை?
8 பேர்.
8 பேரு. பட்டஸ்திரிகள்.
ஆமா. சத்யபாமா, ருக்மணி, மித்ரவிந்தை, ஜாம்பவதி, காளிந்தி என்று சொல்லக்கூடிய 8 மனைவிமார்கள்.
சரி.
அப்படி 8 மனைவி இல்ல, இந்த ருக்மணி நானும் ஒருவள்.
அப்படியா?
உண்மைதான்.
சரி சரி சரி.
அம்மா, அப்படி இருந்த போதிலும் நாங்கள் எங்க இருக்கிறோம்? சங்கு துவாரகை.
எங்க?
என்னுடைய கணவருடைய இரண்டு கையிலே இருப்பது இரண்டு ஆயுதம்.
என்னென்ன?
சங்கு சக்கராயுதன்.
ஆமா.
அப்படின்னு என்னுடைய கணவருக்கு பெயர் உண்டு.
ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம்.
ஆமா. அந்த பாஞ்சன்யம் என்னுடைய கணவருடைய கையில் இருக்கக்கூடிய சங்குக்கு பேர் என்ன? பாஞ்சன்யம்.
பாஞ்சன்யம்.
ஆமா. இந்த கையில இருக்கக்கூடிய சக்கரத்திற்கு பெயர் சுதர்சனம்.
சுதர்சனம்.
ஆமா. இந்த பாஞ்சன்யம் என்று சொல்லக்கூடிய வலம்புரி சங்கு, அந்த சங்கை ஊன்றி ஜராசந்தருக்கு பயந்து எங்க சமுத்திரத்துல, சமுத்திரம் என்றால் கடல், ஆமா.
கடல்.
அந்த சமுத்திரத்துல ஓர் இரவு, ஒரு இரவுல உற்பலமானது சங்கு துவாரகை.
சரி.
தெய்வலோகத்தை கட்டியவர் யார்? விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா.
அவரை வைத்து ஓர் இரவுல இந்த சங்கிலே ஒரு துவாரம். சங்குடைய துவாரம் என்றால் என்ன?
சங்கு துவாரணம் ஓட்டை.
ஆமா. அந்த துவாரையில் ஒரு கோட்டையை கட்டி அதுக்கு சங்கு துவாரகை என்று பெயர் வைத்து நாங்கள் துவாரகையில் குடியிருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
யாருக்கு பயந்துக்கிட்டு?
ஜராசந்தருக்கு பயந்து.
அப்படியா? போன வாரம் பின்ன கந்தக்காரனை கண்டு போய் பயந்த தொலைவிட்டு இருந்தான்.
ஏய், இதெல்லாம் தேவ ரகசியம்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி சரி
அப்படி இருந்தாலும் இன்றைய தினமாக கணவரை சந்திக்கணும்.
சரி, கிளம்பு கிளம்பு.
புறப்படு.
அவர் தான் கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா?
நான் அவர் பார்த்துட்டு தானே வரேன்.
கம்சனை படைத்த தேவா, கம்சனை படைத்த தேவா, கார்முகல் வரடா போற்றி.
ருக்மணி,
நஞ்சையே அமிர்தமாயுண்ட அந்த ஈசனுக்கு மைத்தூனாரே. இந்த வஞ்சியால் குழலோன் உன்னை மன்னா உனக்கு வந்தனா புரிந்தேன் மன்னா. சுவாமி, உங்களுடைய திவ்ய பொற் பாதத்திற்கு மனைவியாகிய ருக்மணி 1000 கோடி வந்தனம்.
கண்ணே தேவி. ஆஹா தேவி ருக்மணி, இருந்தால் ஒரு விஷயம் அல்லவா? இந்த பட்டஸ்திரிகள் 8 பேர், அதிலே சிறந்தது 2 பேர், பாமா ருக்மணி.
உண்மைதான். உண்மைதான். சரி.
அதிகமாக உன் மீதுதான் அளவு கடந்த பாசங்கள் இருந்தாலும் இன்று தினத்திலே உனக்காக ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கிறேன்.
யாவாடி ஆச்சரியமா இருக்குது. எங்க வீட்டுக்காரு இன்றைய தினமாக எனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்றாரு. என்னவா இருக்கும்?
யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிசயமான பொருள்.
யாருக்குமே எளிதில் கிடைக்க முடியாத ஒரு அதிசய பொருள்.
ஆமா
சுவாமி, நீங்கள் சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் ஆனந்த சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய ஆனந்திற்கு அளவே இல்லை.
அந்த 7 பேர் பட்டஸ்திரிக்கு தெரியாமல் படிக்கு உனக்கு.